ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரோட்டுக்கடை காளான் மசாலா எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். முட்டைக்கோஸை வச்சு ரோட்டு கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம இன்றைக்கி இந்த காளான் மசாலா பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி Vijaya Gramathu Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 250 கிராம் முட்டைகோசு எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, ஏன்னா நம்ம பக்கோடி கணக்காக தான் பண்ண போகிறோம். இப்போ இதில் என்னெல்லாம் போடலான்னு பார்க்கலாம். இதில் நான் இன்றைக்கி 3/4 கிண்ணம் மைதா எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவும் போடலாம். ஆனால் அந்த கடையில் வாங்கின டேஸ்ட் வந்து இதில் வராது. அடுத்தது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது ஒரு 1/4 கப் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு தள்ளுனது, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. ஃபஸ்ட்டு இதை அவ்வளோத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வரசிக்கலாம். இது வந்து ஒரு பக்கோடி போடுற பதத்துக்கு தான் இது வரணும். அதனால் தண்ணி வந்து நிறையா ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தொளிச்சு தொளிச்சு வரசிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு பக்கோடி போடுற அளவுக்கு நம்ம வரசியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வரசிக்கிடுங்க. நம்ம இதை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். ரொம்ப தண்ணி வைக்கிறக்கூடாது. இப்போ இதை நம்ம இனி எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிடுங்க. இதில் நம்ம சின்ன சின்னதாக பக்கோடி மாதிரி போட்டுக்கிடுங்க. எவ்வளோ சின்னதாக போட முடியுமோ அப்படி போட்டுக்கிடுங்க. ஏன்னா நம்ம பொரித்த பிறகு அதை சின்னதாக தான் பிக்கணும். இதை உடனே மாற்றி போடக்கூடாது, கொஞ்சம் வேகட்டும், அப்புறமா மாற்றி போட்டுக்கலாம். 2 நிமிஷம் ஆனதும் நம்ம இனி இதை மாற்றி போட்டுடலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கிடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்க மாவெல்லாம் நல்லா வேகும். இப்போ வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மிரெல்லாம் அடங்கிடுச்சு, நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், காலிஃப்ளவரை நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி இருக்க முட்டைக்கோசையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லா முட்டைக்கோஸ் பக்கோடாவையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குன்னுட்டு. இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக போட்டுடுங்க. இதை இப்படியே கூட சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே பசங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் ஆறுனதும் இதை பொடிசாக இந்த மாதிரி உதுத்திக்கிடுங்க. ஏன்னா நம்ம மசாலா பண்ணச்சில் மாவு மாதிரி இருக்காது. அப்போந்தான் இந்த மாதிரி பொடிசு பொடிசாக உதுத்தி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் பண்ணுற மசாலா வந்து ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு கூட வேணும்னா ஒரு அரை கிலோ முட்டைக்கோஸ் எடுத்து பொரிச்சுக்கிடுங்க. பொரிக்கச்சில் இந்த மாதிரி மொறு மொறுப்பாக பொரிச்சுக்கிடுங்க. முட்டைக்கோசையும் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக பக்கோடி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக உடச்சி எடுத்துக்கிடுங்க. இப்போ இதை ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம மசாலா பண்ண ரெடி ஆகிடலாம். மசாலா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். நம்ம பக்கோடா போட்ட எண்ணெயிலேயே ஒரு 3 ஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கிடுங்க. எண்ணெய் சூடானதும் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு லைட்டாக வதக்கி விட்டுறலாம். ரொம்ப நல்லா வதங்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ இந்த மசாலாக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது தள்ளி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து அரை ஸ்பூன் சீனியும் போட்டு நான் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். டொமாட்டோ சாஸ் இருந்துன்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. இல்லைன்னா ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து ஒரு அரை ஸ்பூன் சீனியும் போட்டு இந்த மாதிரி மிக்சியில் அடித்து வச்சுக்கிடுங்க. இதையும் போட்டு கலந்து விட்டுக்கலாம். எல்லார் வீட்டையும் டொமாட்டோ சாஸ் இருக்காது, அதனால் இல்லாட்டாலும் பரவாயில்ல. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய தக்காளி பழம் எடுங்க. இல்லைன்னா 2 சின்ன தக்காளி பழம் எடுத்து ஒரு ஸ்பூன் சீனியும் போட்டு மிக்சியில் அடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதே டேஸ்ட் வந்துடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கிடுங்க. இப்போ நம்ம போட்ட மசாலாவோட வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு. ஒரு பெரிய ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து ஊற்றச்சில் வந்து மசாலா வந்து கிரேவி வந்து ரொம்ப நல்லா கட்டியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கலக்கிக்கிடுங்க. இப்போ இதை இந்த வெங்காயத்து கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. இப்போ இது கூட என்ன ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே பக்கோடாவில் வந்து உப்பெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். போட்டு கலந்து விட்டு இதை கொதிக்க வச்சிடலாம். இதை ஒரே ஒரு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். கொதி வரட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொதி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டைக்கோசை போடலாம். பாருங்கள், நல்லா உடச்சி வச்சுருக்கேன், இதை போடலாம். இப்போ இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம போட்டிருக்க முட்டைக்கோசு வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே வரும். கடையில எல்லாம் கலர் பொடி போடுவாங்க, நீங்கள் வேணும்னா போட்டுக்கிடுங்க. ஆனால் இது தேவைப்படாது. நம்ம தக்காளி பழம் நான் அரைச்சி ஊற்றிருக்கனால இந்த கலர் அப்படியே இருக்குது. இதை கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி மசிச்சும் விட்டுக்கிடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டுடலாம்.
மல்லித்தழையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான ரோட்டுக்கடை காளான் மசாலா ரெடி ஆகிட்டு. இந்த டைமில் நீங்கள் உப்பு சீரான்னு பார்த்துக்கிடுங்க. உப்பு கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் பிளேட்டில் எடுத்தாச்சு. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரோட்டுக்கடை காளான் மசாலாவை ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம பண்ணியாச்சு. இதில் பொடிசாக கட் பண்ண கொஞ்சம் வெங்காயம் போட்டுடலாம். பச்சை வெங்காயம் கட் பண்ணி போடுறது இந்த மசாலாவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டுடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் இந்த ரோட்டுக்கடை காளான் மசாலா செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். விஜயா கிராமத்து சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.